பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறை வார்த்தை 10. பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் வெறுங்கையாய் அனுப்பப் போவது இல்லை. உங்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கடவுளுடைய விருப்பமாய் இருந்தது போல் இந்த காலகட்டங்களில் என்னை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே என்னுடைய விருப்பம் என்று அவர் உங்களிடம் சொல்லுகின்றார். எனவே இந்த நாளில் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு ஏதாவது ஒரு வழி திறக்குமா, எனக்கு ஏதாவது ஒரு கதவு திறக்குமா, கடன் பிரச்சனையில் இருக்கிறேனே, என்னுடைய பிள்ளைக்கு வயது ஏறிக்கொண்டே போகிறதே, திருமணம் நடைபெறுவது இல்லையே, திருமணம் உடைந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களே, 10 வருடம் 15 வருடம் ஆகிவிட்டதே, நான் என்ன செய்வேன், நான் என்ன பாவம் செய்தேன், நாம் என்ன குற்றம் செய்தேன், எனக்கு ஒரு வழி பிறக்குமாம், என்னுடைய குடும்பத்தில் ஒரு வழி பிறக்குமாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு வழி திறக்குமாம், ஏன் என்னுடைய மகனுக்கு வேலை கிடைப்பதே இல்லை, என்னுடைய மகள் இந்த அளவுக்கு படித்த பிறகும் ஏன் அவளுக்கு வேலை கிடைப்பது இல்லை, ஏன் தீராத நோய் என்னுடைய குடும்பத்தை சுற்றி கொண்டு இருக்கின்றது, எவ்வளவு பணம் செலவழித்தும் இந்த நோயை குணமாக்க முடியவில்லையே, இந்த நோயிலிருந்து வெளியிலே வருவதற்கு எனக்கு ஒரு வழி பிறக்குமாம், எனக்கு விடுதலை தருபவர் யார், எனக்கு ஒரு வெற்றியை தருபவர் யார், என்னை குணமாக்குபவர் யார், என்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய வேதனையை எடுத்து மாற்றக்கூடியவர் யார் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக ஒரு வழியை திறந்து வைத்திருக்கிறவர் நம் நற்கருணை ஆண்டவர். அவர் எல்லா கதவையும் அடைக்கக்கூடிய தெய்வம் அல்ல. ஒருவேளை நீங்கள் எல்லா இடமும் சென்று முட்டி மோதிக்கொண்டு இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக அவர் கண்டிப்பாக ஒரு வழியை திறந்து வைப்பார். அதை கண்டுபிடிப்பது உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. ஏனென்றால் நான் வந்து உங்களுடைய கதவை நான் கண்டுபிடித்து காண்பிக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விதத்தில் தடங்கள் இருக்கின்றது. ஐயோ, நான் ஏழையாய் பிறந்து விட்டேனே, என்னுடைய தலைமுறை முழுவதும் ஏழையாகவே இருக்கின்றதே, வேதனையோடு இருக்கின்றதே, நான் என்னுடைய கணவர் கூலி வேலைதானே செய்கின்றார், என்னுடைய மனைவி ஒவ்வொரு வீடுகளிலும் போய் பாத்திரங்கள் கழுவி அந்த வீட்டை சுத்தம் செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்துதானே பிள்ளைகளை படிக்க வைத்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு மீட்பு கிடைக்காதா, எங்களுக்கு செல்வம் கிடைக்காதா என்று புலம்பக்கூடிய மக்கள் ஒருபுறம். ஐயோ, என்னிடம் பணங்கள் இருக்கின்றன, சொத்துகள் இருக்கின்றன, எல்லாம் இருக்கின்றன, என்னுடைய மகன் தாறு மாறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றானே, அவனுக்கு ஒரு மீட்பு கிடைக்காதா, இவ்வளவு பணம் இருந்தும் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் இன்னொரு புறம், எனக்கு ஒரு வழி திறக்காதா என்று சொல்லி. பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒரு முடிவு உண்டோ அதே போல் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். சில பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போகும், சில பிரச்சனைகள் எளிதாக முடிந்துவிடும். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை தேடி வந்து முதலில் அவரிடம் நாம் பேச வேண்டும். ஆண்டவரே, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றன, இந்த பிரச்சனைகளில் இருந்து நான் எப்படி வெளியிலே வர முடியும், அதற்கு எனக்கு கற்றுத்தாரும். எனவே நான் அந்த பிரச்சனைகளுக்கு நான் இருந்து வெளியிலே வரும் பொழுது இன்னும் நான் மிகவும் இந்த உலகத்தில் சந்தோஷமுள்ள ஒரு மனிதனாக மனிதையாக இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அதற்கு நம்முடைய உள்ளு ஆன்மாவும் ஆத்துமாவையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, எப்படி நாம் நம்மளுடைய ஆண்டவரை முழு மனதோடு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும், நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்படும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, கை சூம்பியவர் ஓய்வு நாளில் நலமடைகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தொழுகை கூடத்தில் கற்பிக்க செல்லுகின்றார். அங்கே பார்க்கின்றார், ஒரு மனிதர் இருக்கின்றார், அவருடைய கை சூம்பி போய் இருக்கின்றது. பிறவியில் இருந்தே அந்த கை அப்படி இருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு அவன் வேலை செய்ய முடியாது, உழைக்க முடியாது, அவனுடைய குடும்பத்திற்கு அவனை வைத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்க்கின்றார். அங்கே யார் இருக்கிறார்கள்? மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணமெல்லாம் என்ன? இந்த மனுஷன் நல்லது காரியங்களே செய்து கொண்டு போகிறாரே, எப்படியாவது ஒரு தப்பை கண்டுபிடித்து அவரை இந்த இடத்தை விட்டு, இந்த ஊரை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே உற்று கவனிக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை கவனித்து பார்த்து அவருடைய எண்ணங்களை அறிந்தவர் அந்த நேரத்திலே அந்த மகனை கூப்பிட்டு எழுந்து நில்லும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு அவருடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவரை நோக்கி, உன்னிடம் ஒன்று கேட்கின்றேன், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா என்று அவர் ஒரு கேள்வியை அங்கே மறைநூல் அறிஞர்களிடம் சதுசேயர்களிடம் கேட்கின்றார். அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள். எப்படியாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அழித்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அப்பொழுது அங்கே என்ன நடக்கின்றது? ஆண்டவர் மனதுருக்கம் உள்ள தெய்வம் அந்த சகோதரன் மீது மனதுருக்கம் கொண்டு அவன் கூம்பி போய் இருந்த அந்த சூம்பி போய் இருந்த குறுகி போய் இருந்த அந்த சகோதரனை அவர் குணமாக்குகின்றார். அவன் மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து கொண்டு தன்னுடைய குடும்பத்திற்கு கடந்து செல்லுகின்றான். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்களும் முடக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இனி என்ன செய்ய முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து போனேனே, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லையே என்கின்ற தற்கொலை எண்ணத்தோடு இருக்கலாம். சூம்பி போய் இருந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய கரங்களை தொட்டு குணமாக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் தொட்டு குணமாக்குவார் அல்லவா? உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார் அல்லவா? சபை உரையாளர் 2வது அதிகாரம் 26வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் தன் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியும் அளிக்கின்றார். யார் யாரெல்லாம் கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாவித வல்லமையும் அவர் தரக்கூடியவராய் இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே உமது விருப்பம்படி நான் நடப்பேன், எனக்காக திறந்திருக்கக்கூடிய அந்த வழியை காமியும் சுவாமி என்று சொல்லி நீங்கள் செபியுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் அந்த வழியை உங்களுக்கு காண்பிப்பார். உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும். அதற்காக சில மணி துளைகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களாம்? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, எந்த ஒரு வழியும் இல்லாமல் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு வழி திறக்குமாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி சென்றால் எங்களுக்கு ஒரு வழியை திறந்து காண்பிப்பாரா என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நாள் வரை எங்களுடைய சொந்த ஆற்றலை சார்ந்து நின்றது போதும் சுவாமி. இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் ஆண்டவரே உம்முடைய எண்ணங்களை அறிந்து மட்டுமே எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய வழிகளில் மட்டுமே நாங்கள் நடப்போம் என்று விசுவசிக்கின்றோம். வழிகளை திறந்தருளும் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், பிள்ளைகளுடைய எண்ணங்களை நிறைவேற்றும். இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக ஒரு வழியை திறந்து வைத்து எங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக ஒரு வழியை திறந்து வைத்திருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.